முத்துவிடம் மகனுடன் சிக்கிய ரோகினி. ரோகிணிக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்த விஷயத்தை கண்டுபிடித்த முத்து. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் Siragadikka Aasai சீரியல் மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்று டிஆர்பியில் டாப் 1 இடத்தில் இருந்து வருகிறது. ஒவ்வொரு முறையும் மனோஜ் மற்றும் ரோகிணி இதோ மாட்டி விடுவார்கள் என ஆவலுடன் எதிர்பார்த்தால் கடைசியில் எப்படியோ சமாளித்து ரோகிணி தப்பித்து விடுகிறார். ஆனால் ஒவ்வொரு முறையும் மனோஜ் செய்யும் தவறுக்கு சிக்கிக் கொண்டாலும் மனோஜ் மீது குடும்பத்தினர் மிக கடுமையான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எதிர்பார்த்தால் வழக்கம் போல் சப்பென்று கதையை முடித்து வருகிறார் சீரியலின் டைரக்டர். மீனா நகையை எடுத்து விற்றுவிட்டு கவரிங் நகையை மாற்றி வைத்த மனோஜ் கையும் களவுமாக சிக்கினாலும் வழக்கம் போல் ஒன்றும் பெருசா நடக்கவில்லை. இந்த நிலையில் தற்போது ரோகிணி தன்னுடைய மகன் கிரிஷ் பிறந்த நாளுக்காக ட்ரெஸ் எடுக்க கடைக்கு செல்கிறார். அதே கடைக்கு ரோகிணியின் மாமியார் விஜயா அவருடைய பரதநாட்டிய வகுப்புக்காக ட்ரெஸ் எடுக்க செல்கிறார். அங்கு ரோகிணியை பார்த்து இங்கே என்ன பண்ணுகிற என கேட்க இடையில் கடைக்காரர் வந்து இந்தாங்கம்மா உங்க பையனுக்கு எடுத்த ட்ரெஸ், இதை பில் போட்டு விடலாமா என ரோகிணியை கேட்க விஜயா அதிர்ச்சி அடைகிறார். உடனே ரோகிணி மாட்டிவிட்டார் என சீரியலை பார்ப்பவர்கள் பரபரப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கையில் வழக்கம் போல் சமாளித்து தப்பித்து விடுகிறார் ரோகிணி. ஒரு வழியாக மகனின் பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு திரும்பும் ரோகிணி அடுத்து இனி வரும் காலங்களில் ரோகிணியும் கிரிஷும் மிக நெருக்கமாக பழகி வருகிறார்கள். ஒரு கட்டத்தில் ரோகிணி கிரிஷ் இருவரும் சில நாட்கள் கூட பிரிந்திருக்க முடியவில்லை. உடனே மகனை பார்க்க வேண்டும் என ரோகிணிக்கும் அம்மாவை பார்க்க வேண்டும் என கிரிஷுக்கும் எண்ணம் வருகிறது. இதனால் அடிக்கடி ரோகிணி கிரிஷ் சந்திப்பு நடக்கிறது. அப்படி ஒருமுறை சந்திக்கும் பொழுது முத்து பார்த்து விடுகிறார். மறைந்து நின்று முத்து பார்க்கும் பொழுது ரோகிணியை கிரிஷ் அம்மா என்று அழைப்பதும் மேலும் கிரிஷ் பாட்டியை ரோகிணி அம்மா என்று அழைப்பதையும் முத்து பார்த்து விடுகிறார். இதனால் முத்துவுக்கு ரோகிணி மீது பலத்த சந்தேகம் ஏற்படுகிறது. மேலும் அங்கிருந்து புறப்பட்டு செல்லும் ரோகிணியிடம் அம்மா போயிட்டு வரேன் என்று கிரிஷ் தெரிவித்து செல்கிறார். இதனைத் தொடர்ந்து ரோகிணி மீது சந்தேகம் வரும் முத்து அதை அவருடைய தந்தை அண்ணாமலையிடம் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சொல்கிறார். அது மட்டுமில்லாமல் மீனாவிடமும் சொல்கிறார். அண்ணாமலை வழக்கம் போல் அமைதியாக இருக்கச் சொல்கிறார். இதனைத் தொடர்ந்து ரோகிணி மகன் கிரிஷ் குறித்து அவருடைய கிராமங்களில் சென்று முத்து விசாரிக்க தொடங்குகிறார். இதன் பின்புதான் மிகப்பெரிய அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. அதாவது ரோகிணி உண்மையான பெயர் கல்யாணி என்றும் ஒரு வயதானவருக்கு திருமணம் செய்து கொண்டதால் இந்த குழந்தை பிறந்தது, பின்பு அவர் இறந்து விட்டார், தற்பொழுது அவருடைய பாட்டியிடம் கிரிஷ் வளர்கிறார் என்கிற தகவல் முத்துவுக்கு தெரிய வருகிறது. இப்படி அடுத்தடுத்து Siragadikka Aasai சீரியலில் அமர்க்களமான சீன்கள் ஒளிபரப்பாக இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.